அனைவருக்கும் வணக்கம். முல்லை பெரியாறு அணையை இடித்துவிட்டு புதிய முல்லை பெரியாறு அணையை கட்டுவதற்கான அனுமதியை பெறுவதற்கு கேரள அரசு மத்திய வனத்துறை மற்றும் சுற்றுச்சூழல் துறையை அணுகியிருக்கிறது. நாளைக்கு இது குறித்த அறிவிப்புகள் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எதற்காக முல்லைப்பெரியாறு அணையை இடிக்கணும், ஏன் புதிய முல்லைப்பெரியாறு அணையை கட்டணும், இந்த முல்லைப்பெரியாறு சிக்கல் தீர்க்கப்படாமல் இருப்பதற்கான என்ன காரணம், கேரளாவுடைய நிலைப்பாடு என்ன, தமிழ்நாடு அரசுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
காவிரி பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை தமிழ்நாட்டுடைய தலையாய பிரச்சனைன்னு சொல்லி அரசு கட்சி மேடைகளை ஒவ்வொரு தலைவர்களும் பேசுவாங்க. அது என்ன தமிழ்நாட்டுடைய தலையாய பிரச்சனைன்னா, கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலமாக இந்த மூன்று பிரச்சனையுமே தீர்க்கப்படாமல் அப்படியே நீடித்து கொண்டிருக்கிறது. இந்தியாவுடைய கிரிக்கெட் அணிக்கு கபில் தேவ் இருந்து, அதுக்கு பிறகு நமக்கு தெரிஞ்ச டெண்டுல்கர் வந்து, அப்புறம் தோனி வந்து, இப்போ விராட் கோலி வந்து, அடுத்து ஒரு கேப்டன் கூட வரலாம். ஆனால் இந்த காவிரி சிக்கலும் முல்லை பெரியாரும் கச்சத்தீவும் அப்படியே இருக்கு. பல பேர் மாறிட்டாங்க. கிட்டத்தட்ட அண்ணாதுரை, அதுக்கு பிறகு வந்து கலைஞர், அப்புறம் எம்ஜிஆர், அப்புறம் ஜெயலலிதா, திருப்பி கலைஞர், திருப்பி ஜெயலலிதா, அப்புறம் எடப்பாடி பழனிசாமி, இப்போ பன்னீர்செல்வம், இப்போ மு க ஸ்டாலின்னு கிட்டத்தட்ட ஆறு ஏழு முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டில் மாறிட்டாங்க. ஆனாலும் முல்லை பெரியாற்று சிக்கல் அப்படியே இருக்கிறது. பிரச்சனை என்ன அப்படின்னா, கேரளாவில் உற்பத்தி ஆகக்கூடிய முல்லையாறு பெரியாறு இந்த ரெண்டு ஆறும் இணைகிற இடத்துல ஒரு அணை கட்டப்படுது. ஆனால் அணை கட்டும் போது கேரளாங்கிற மாநிலம் இல்லை. அணை கட்டும் போது வெள்ளைக்காரனுடைய ஆட்சி கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்திலேயே ராமநாதபுரம் மாவட்டம் வறட்சியான மாவட்டமா இருக்கு. ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை இந்த பகுதிகளுக்கு தண்ணீர் தேவை இருக்கிறது. இந்த தண்ணீர் தேவை எப்படியாவது மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து கொண்டு வரணும்னு சொல்லி முத்துராமலிங்க சேதுபதியுடைய த தளபதியாக இருந்த, அமைச்சராக இருந்த முத்து இருளப்ப பிள்ளை என்பவர் குதிரையில வராரு. அவர் வந்து வருஷ நாட்டு மலை முழுக்க அலைஞ்சு அங்க ஒரு பெரிய ஆறு ஓடுறதை கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த ஆற்று நீரை எப்படியாவது நாம ராமநாதபுரத்துக்கு கொண்டு போனோம் அப்படின்னு முடிவு செய்யறாரு. போய் தன்னுடைய மன்னர் முத்துராமலிங்க சேதுபதி சொல்றாரு. ஆனா அன்றைய தேவையில மிகப்பெரிய பொருட்செலவு ஏற்படும். இன்னொன்று, திருவிதாங்கூர் சமாஸ்தானத்துக்கு உட்பட்ட இடம். திருவிதாங்கூர் சமாஸ்தானத்தையும் பேசணும், வெள்ளைக்காரனுடைய ஒப்பந்தத்தையும் பெறணும். இந்த இரண்டு கிட்டத்தட்ட நாடு மாதிரி தான். அதாவது ராமநாதபுரோட சேதுபதிங்கிறது ஒரு நாடு, அந்த நாடு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடு. இந்தியாவை மொத்தமாக வெள்ளைக்கார ஆனா கூட தனித்தனி ஜமீன்தார்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அப்ப இந்த ரெண்டு சமாஸ்தானமும் ஒப்பந்தம் போட்டு ஒரு அணையை கட்டி நீர்த்தை கொண்டு வரலாம் அப்படின்னு முடிவுறாங்க. மேற்கிலிருந்து கிழக்க போகக்கூடிய அந்த ஆற ஆற திருப்பி தடுத்து எங்க கொண்டு வரணும், கீழே தேனி வழியாக கொண்டு வந்து வைகாயத்தில் இணைச்சி அதன் மூலமாக அந்த மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களுடைய விவசாய தேவையும் நீர் தேவையும் குடிநீர் தேவையும் பூர்த்தி பண்ணு சொல்லி முத்துராமலிங்க சேதுபதி முடிவு பண்றாரு. ஆனா அது நடக்கல. அதற்கு பிறகு வெள்ளைக்காரர்களுக்கு வந்து இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா கால்டுவெல்ட்ட இதை ஒப்படைக்கிறாங்க. கால்டுவெல் இதை முழுக்க சுத்தி பார்க்கறாரு. பார்த்துட்டு அணை அமைக்கலாம், நீரை கொண்டு வரலாம், பெரிய ராட்சத குழாய்கள் போட்டு நாம கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா என்னன்னா மிகப்பெரிய பொருள் செலவு ஆகும், அதை சாதாரணமாக கட்ட முடியாது, மனித உழைப்பு ரொம்ப தேவைப்படுது. ஏன்னா டெக்னாலஜி இல்லாத காலகட்டம், தொழில்நுட்பம் இல்லாத காலகட்டம். அதனால அது சாத்தியம் இல்லைன்னு சொல்லி ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னெண்டு காலகட்டத்தில் அதை புறக்கணிக்கிறாரு. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல போடப்பட்ட விதை ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னெண்டுல அதுக்கான குறைந்தபட்ச செயல் திட்டம் உருவாக்கப்பட்டு கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல இந்த அணையை கர்னல் ஜான் பென்னிக்விக், ஒரு பொறியாளர், அவர் வந்து இந்த திட்டத்தில் பல கட்ட முயற்சிகள், அதாவது சென்னை மாகாணத்துக்கும் திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்குள்ள மிகப்பெரிய பேச்சுவார்த்தை வந்து இருபத்தி நாலு ஆண்டுகள் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தை நடைபெறுது. அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகுதான் வெள்ளைக்காரனுடைய அரசு, சென்னை மாகாணத்தை ஆண்டு கொண்டிருந்த அந்த அரசு கர்னல் ஜான் பென்னிக்விக் மூலமாக இந்த முல்லைப்பெரியாறு அணையை கட்டலாம், பதினஞ்சு லட்சம் ரூபாய் அன்றைய தேவையில இந்த அணையை கட்டுவதற்கு தேவைப்படும் சொல்லி முடிவு செய்யப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழுல போடப்பட்ட அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில அந்த அணை பாதுகாக்கிற உரிமை சென்னை மாகாணத்துக்கானது, அணையில மீன் பிடிக்கக்கூடிய உரிமை அங்க இருக்கக்கூடிய சென்னை மாகாணத்துக்கானது. இந்த அணையில ஒட்டுமொத்தமான உரிமையும் யாருக்கானதுன்னா தமிழர்களுக்கானது. அணை கட்டியவர் கர்னல் ஜான் பென்னிக்விக்கு. கட்டும் போது கிட்டத்தட்ட நானூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் மரணிச்சு போறாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆண்டுகள் இந்த அணை கட்டப்படுது. நானூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் வந்து அணைக்காக உயிர் நீக்கிறாங்க. ஏன்னா ஒரு ஒரு முழுக்க முழுக்க காட்டு இருக்கக்கூடிய ராட்சத விலங்குகள், பயங்கரமான விலங்குகள் இருக்கக்கூடிய, மிருகங்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, கரடிகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, சிறுத்தை புலிகள் யானைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, அட்டை பூச்சிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, நண்டு கடிச்சு, நட்டுவாக்காளி கடிச்சு, தேள் கடிச்சு பல பேர் இறந்து போயிருக்காங்க. நானூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் இறந்து ஆயிரக்கணக்கான தமிழர்கள் பாதிக்கப்பட்டு, அணை கட்டி கொண்டிருக்கும் போதே காலரா நோய் பரவி பல நூற்றுக்கணக்கான தமிழர்கள் அதில் பாதிக்கப்படுறாங்க. மிகப்பெரிய உயிர் சேதம் ஏற்படுது. தொடர்ச்சியா வந்து அணை வந்து கட்டப்பட்டே இருக்கு. ஆனா ஒரு கட்டத்துல அணை எவ்வளவு கெட்டுனாலும் கீழே வந்து அணையினுடைய பேஸ்மெண்ட் நிக்க மாட்டேங்குது. தண்ணி புடுங்கி புடுங்கி வருது. அணையை கட்டிடுறாங்க, ஆனா அணையை கட்டும் போதே தண்ணி வருது. அதை திருப்பி வெள்ளைக்காரன் வந்து பணத்தை வாங்க முடியல. பிரிட்டிஷ் அரசாங்கம் பணம் கொடுக்க மறுக்கிறது. அதற்கு பிறகுதான் அணையை கட்டியாச்சு, பாதியில விட்டுட்டு போக முடியாது, இதை உடனடியாக கட்டி முடிக்கணும்னு சொல்லி ஜான் பென்னிக்குவிக்கு நேரடியாக அவருடைய பூர்வீக இடத்துக்கு சென்று அவருடைய மனைவியுடைய நகைகளையும் அவருடைய சொத்தையும் அடமான வைத்து விற்று அந்த பணத்தை கொண்டு வந்து இந்த அணையை முழுமையாக கட்டி முடிக்கிறார்.
அதனால தான் இன்றைக்கும் தேனி மாவட்டங்களில், மதுரை மாவட்டங்களில், ராமநாதபுரம் மாவட்டங்களில் பல பேர் தங்களுடைய பிள்ளைகளுக்கு பென்னி குக் என்று பேர் விட்டுருப்பாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு பென்னி குக் தேவர், பென்னி குக்கி நாடாரு, பென்னி குக்கி கோனாரு அப்படிலாம் பேர் இருக்கும். நிறைய அங்கே இருக்க மக்கள் வந்து பென்னி குக்கி பேரை வந்து தங்கள் பிள்ளைகளுக்கு சூடுவாங்க. அவருடைய நினைவாக இன்றைக்கும் தமிழ்நாட்டை சாராத ஒரு வெள்ளைக்காரன் தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுறாருன்னா அது கர்னல் ஜான் பென்னிகுயிக் தான். ஏன்னா அவர் இல்லைன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பது ஏக்கர் விவசாயத்திற்கான நீர்ப்பாசனம் அந்த முல்லைப்பெரியார் வந்து கிடைக்குது. அதே போல தேனி, கம்பம், போடி, கூடலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிக்கான குடிநீர் தேவை, உசிலம்பட்டி வாடிப்பட்டிக்கான நீர்ப்பாசனம், குடிநீர் தேவை, இது எல்லாவற்றையும் பூர்த்தி செய்வது இந்த முல்லை பெரியார் தான். ஏன்னா வைகை ஆறு சின்ன ஆறு, அப்ப அந்த வைகாட்டு தண்ணீரை வச்சு விவசாயத்துக்கு பெரிய அளவு பயன்படுத்த முடியாது. அதனால தான் இந்த முல்லை முல்லையும் முல்லையாரும் பெரியாரும் சேர்ற இடத்துல கட்டப்பட்ட இந்த அணைக்கு பேர் முல்லை பெரியாறு. இதிலிருந்து ராட்சத குழாய்கள் மூலமாக தண்ணீரை கொண்டு வந்து எங்க வந்து இணைக்கிறாங்க? கூடலூர் வழியாக கொண்டு வந்து சுருளியாரும் வைகையாரும் இணைகிற இடத்துல இந்த முல்லை பெரியாற்றுடைய வாய்க்கால்கள் வந்து ராட்சத குழாய்கள் இணைக்கப்பட்டு அது மிகப்பெரிய ஒரு ஆறாக உருவெடுக்கிறது. அந்த தண்ணீர் வந்து விவசாய தேவைக்கும் குடிநீர் தேவைக்கும் பயன்படுத்தப்படுது. இப்போ இந்த அணை இருக்கிற இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திருவிதாங்கூர் சமஸ்தானம் இந்தியாவோடு இணைந்த பிறகு கேரளாவுடைய கட்டுப்பாட்டில் இந்த அணை போகிறது. அணை இருந்த இடம் அது வரைக்கும் திருவிதாங்கூர் சமஸ்தானம் சென்னை மாகாணத்துடைய எல்லை பகுதியாக இருந்தாலும் இது வேறு வேறு மாநிலமாக இல்லை. அதுக்கு பிறகு மாநிலமாக மொழிவழி மாநிலமாக பிரிக்கப்பட்ட பிறகு இது முழுமையாக கேரளாவோட கட்டுப்பாட்டில் போகுது. அப்பொழுது அந்த தேவிகுளம், பீர்மேடு இந்த ரெண்டு பகுதியையும் தமிழ்நாட்டோடு இணைக்க வேண்டும் என்கிற குரல்களை அதிகமாக எழுது. ஏன்னா அந்த பகுதிகளில் அதிகமாக தமிழர்கள் வாழ்றாங்க. தேயிலை தோட்டத்துக்கு வேலைக்கு போன தமிழர்களும் பூர்வகுடி தமிழர்களும் அங்கே வாழ்றாங்க. அது தமிழ்நாட்டுடைய சென்னை மாகாணத்தோட இருந்த பகுதி. ஆனால் அந்த காட்டுக்குள்ள இந்த அணை இருக்கிற பகுதி மட்டும் ரெண்டு மாநிலத்துடைய பார்டர்ல மாட்டிக்குது. அப்போ தேவிகுளத்தையும் பீர்மேட்டையும் சென்னை மாகாணத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டோடு இணைத்து விட்டால், சென்னை மாகாணம் அன்னைக்கு தமிழ்நாடுன்னு மாறுது, தமிழ்நாட்டோடு இணைத்து விட்டால் நமக்கு வந்து முல்லைப்பெரியார் அணை முழுக்க முழுக்க நம்ம கட்டுப்பாட்டில் வந்துடும். நமக்கு கேரளாட்ட போயிட்டு நம்ம உரிமை கேட்டோ இல்லை உள்ள போறதுக்கு அனுமதி கேட்டோ நிற்க வேண்டிய தேவை இல்லைன்னு சொல்லி பெருந்தலைவர் ஐயா காமராஜர் சொல்லும்போது, மேடாவது பள்ளமாவது எல்லாம் தமிழ்நாட்டில் தான் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய பெருந்தன்மையால் தனக்கு இருந்த இந்திய தேசிய பற்றால் என்ன யார் வந்து நம்மளை கேட்க போறா அப்படின்னு சொல்லி விட்டுட்டாரு. ஆனால் அது வரைக்கும் எந்த சிக்கலையும் கேரளா அரசாங்கம் எழுப்பல, தமிழ்நாட்டிலிருந்து எந்த சிக்கலும் இல்லை. அணையிலிருந்து தண்ணீர் வந்து கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி வரைக்கும் தண்ணீரை தேக்கி கொள்ளலாம். அப்போ அன்னைக்கு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் தேக்கப்படுகிறது. தமிழர்களுக்கான தண்ணீர் அங்கே வந்து கொண்டிருக்கிறது. முதல் முதல்ல பிரச்சனை எப்ப கிளம்புதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இந்த அணைக்கான ஒப்பந்தம் புதுப்பிக்கப்படுது. ஒப்பந்தம் புதுப்பிக்கப்பட்டு புதிதாக கேரளாவுடைய விவசாயத்தையும் குடிநீர் தேவையும் பூர்த்தி பண்ண நாங்கள் இன்னொரு அணையை கட்ட போறோம்னு சொல்லி கேரளா அரசாங்கம் கிளம்புது.
ஆசியாவிலே மிகப்பெரிய அணையாக இடுக்கி அணை அங்கே கட்டப்படுகிறது. இடுக்கி அணை கட்டப்பட்ட பிறகுதான் முல்லைப்பெரியாறு அணையினுடைய பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக கேரள அரசு ஆரம்பிக்கிறது. முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மனோரமா அப்படிங்கிற ஒரு இதழில் கேரள அரசாங்கம் முல்லைப்பெரியாறு அணை வீக்கா இருக்கு, முல்லைப்பெரியாறு அணை உடைஞ்சா கிட்டத்தட்ட மூணு லட்சத்துக்கும் மேற்பட்ட கேரளாவுடைய மக்கள் பாதிக்கப்படுவாங்க, ஒரு பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் நீர்ல மூழ்கி போயிடும், அதனால இந்த அணையை இடிக்கணும் அப்படிங்கிற குரலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எழுப்புறாங்க. அப்ப இரண்டு மாநிலத்துடைய பிரச்சனை அப்பொழுது உச்சநீதிமன்றத்துக்கு போகிறது. உச்சநீதிமன்றத்தில் அணை உறுதியா இருக்கு, அணை ஒருவேளை வீக்கா இருக்கு அப்படின்னா அதை நாங்க சரி பண்ணிக்கிறோம்னு சொல்லி கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி ரூபாய் செலவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு அந்த வேலை முடியுது. கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் வேலை பார்க்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வேலை முடியுது. அப்போ அணையில சுண்ணாம்பு கலவைகளை வந்து இது பண்ணி இரும்பு ராடுகளை உள்ள இறக்கி அணையினுடைய உறுதித்தன்மையை இன்னும் உறுதிப்படுத்துறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கல்லணையே வந்து உறுதியா இருக்கு, அதுக்கு இணையாக கட்டப்பட்ட அணை தான் இந்த அணை. அந்த மெத்தட்ல கட்டப்பட்டது தான். சுண்ணாம்பு கலவைகளும் அதுல பதநீரை கலந்து கடுக்காய் பொடிகளை போட்டு தமிழருடைய பாரம்பரிய கட்டுமானத்துல கட்டப்பட்ட இந்த அணை ஒருபோதும் இந்த அணை வந்து விழுகிற வாய்ப்பில்லை. இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆனாலும் இந்த அணை எந்த விதமான சேதாரம் அடையாது. எவ்வளவு பெரிய பூகம்பம் வந்தாலும் நிலநடுக்கம் வந்தாலும் இந்த அணைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி தமிழர்கள் தரப்புல இருந்து உச்சநீதிமன்றத்தில் வாதிடுறாங்க, தமிழ்நாடு அரசு தரப்புல. அதற்கு பிறகு இந்த அணையினுடைய நீர்மட்டத்தையாவது குறைங்க அப்படிங்கிறது கேரள அரசாங்கம் ஒரு வாதத்தை முன்வைக்குது. உச்சநீதிமன்றத்தில் ரெண்டாயிரத்தி ஆறு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்குறது. பலகட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு, பலகட்ட விசாரணைக்கு பிறகு, பல ஆர்குமெண்ட்டுக்கு பிறகு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியாக குறைக்கப்படுது. நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி வரைக்கும் முல்லை பெரியாறுல நீரை தேக்கி வைத்துக் கொள்ளலாம், நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி தண்ணீர் தமிழகத்துக்கு வந்து வரணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வருகிறது. அப்போ நூத்தி ஐம்பத்தி ரெண்டு நூத்தி நாற்பத்தி ரெண்டாக குறைகிறது. அதற்கு பிறகுதான் கேரள அரசாங்கம் அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிச்சுதா அப்படின்னா இல்லை. நூத்தி முப்பத்தாறு அடிக்கு மேல நீரை தேக்கல. நூத்தி முப்பத்தி ரெண்டு அடி தேய்க்கிறான்னு சொன்ன பிறகு கூட நூத்தி நாற்பத்தி ரெண்டு தேக்காம நூத்தி முப்பத்தாறுலயே நீரை வச்சுக்கிறது. நூத்தி முப்பத்தாறுல நீர் இருந்தா நீருடைய வரத்து குறைகிறது. தொடர்ச்சியான விவசாயிகள் போராட்டம், மீண்டும் உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஏ எஸ் ஆனந்த் தலைமையில ஒரு குழு அமைக்கப்படுகிறது. உண்மையிலே அணை வந்து பாதுகாப்பா இருக்கா, இல்ல அணையில வந்து பிரச்சனை ஏற்படுகிறதா, இல்ல அணையில வந்து சிக்கல் இருக்கிறதா, நீர் கசிவு ஏற்படுவதாக சில புகைப்படங்களை எடுத்து கேரள அரசாங்கம் உச்சநீதிமன்றத்துக்கு கொடுக்குறாங்க. அதற்கு பிறகுதான் ஏ எஸ் ஆனந்த் தலைமையில ஒரு குழு போட்டு அந்த குழு முழுக்க நான்கு ஆண்டுகள் அணையை முழுமையாக பரிசோதனை செய்கிறாங்க. ஒரு பதினாறு பேர் கொண்ட குழு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில உருவாக்கப்படுகிறது. அவங்க ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நீதிமன்றத்தில் அந்த மொத்தமான அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. அதை பார்த்த பிறகு அணை மிக உறுதியா இருக்கிறது, அணையில எந்த பிரச்சனையும் இல்லை, சில இடங்கள்ல நீர்க்கசிவு அது எல்லா அணைகளும் இருப்பது போல இருக்கிறது, அது சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் பார்த்தா போதும், மற்றபடி அணைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த காலகட்டத்தில் தான் டேம் ட்ரிபிள் நைன் அப்படிங்கிற படத்தை கேரளாவோட மலையாளிகளும் சேர்ந்து உருவாக்கி தயாரிக்கிறாங்க. இந்த படம் அணை உடைஞ்சா என்ன ஆகும் அப்படிங்கிற கற்பனையில் உருவாக்கப்பட்டது. அந்த படத்துக்கு தமிழ்நாட்டில் தடையெல்லாம் போடப்பட்டது. அப்போ இந்த அணை குறித்து அணை உடைஞ்சா என்ன ஆகும், அணை உடைஞ்சிரும் அப்படிங்கிற கருத்துருவாக்கத்தை தொடர்ச்சியா கேரளாவுக்குரிய எல்லாரும் உருவாக்குனாங்க. குறிப்பா கேரளாவுக்குரிய கம்யூனிஸ்டுக்கும் கேரளாவுக்குரிய காங்கிரஸுக்கும் ஒரே நிலைப்பாடு, இந்த முல்லை பெரியாறு அணையை இடிச்சாதான் கேரளா பாதுகாப்பா இருக்குன்னு சொல்லி கேரள மக்களை நம்ப வச்சு தேர்தல் பிரச்சாரங்கள்ல ஈடுபட்டாங்க. இதுக்கிடையில கேரள அரசாங்கம் அணைகள் பாதுகாப்பு சட்டம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இந்த அணை வந்து வீக்கா இருக்கு, அதே போல இதுல வந்து நூத்தி நாற்பது அடிலாம் சேமிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றாங்க. இதற்கு எதிராகத்தான் தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. அந்த உச்சநீதிமன்றம் முழுமையாக விசாரித்து ரெண்டாயிரத்தி பதினாலு ஏ எஸ் ஆனந்துடைய அந்த அறிக்கை, தமிழ்நாடு அரசுடைய வாதம், இதை எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு அணை பாதுகாப்பாக தான் இருக்கு, அணை பாதுகாப்பு சட்டம் என்று நீங்க கொண்டு வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்ற ஒரு தீர்ப்பை வழங்கி மீண்டும் நீங்க நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியிலிருந்து கூட உயர்த்தி கொள்ளலாம், அணை பாதுகாப்பாக இருந்தால் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கூட உயர்த்திக்கலாம், கேரள அரசும் தமிழ்நாடு அரசும் இணைந்து ஒரு முடிவெடுக்கும்னு சொல்றாங்க. ஆனா கேரள அரசும் தமிழ்நாடு அரசும் இணைந்து ஒரு முடிவை எடுத்ததா என்றால் இதுவரைக்கும் இல்லை. கேரளாவில் அணையை கட்ட அணையை இடிக்கணும், புதிய முல்லை பெரியார் அணையை கட்டணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் இணைந்து வந்து ரெண்டு முதலமைச்சரும், அச்சுதானந்தன் இருந்தாரு, அதுக்கு முன்னாடி வந்து பினராயி விஜயன் இருந்தாரு, ரெண்டு பேருமே வந்து இணைஞ்சு வந்து அந்த அணையை பார்த்தாங்க. ஆனா இங்க நேர் எதிராக ஜெயலலிதா அவர்கள் நிலைப்பாடும் முல்லை பெரியார் தண்ணி வேணும், ஐயா கலைஞரோட நிலைப்பாடும் முல்லைப்பெரியார் தண்ணி வேணும். ஆனா ரெண்டு பேரும் இதுவரைக்கும் சேர்ந்திருக்காங்களா? சேர்ந்து போய் அந்த அணையை பார்வையிட்டு இருக்காங்களா? ஒருமித்த குரல் கொடுத்த அனைத்து கட்சி கூட்டம் கூட தமிழ்நாடு நடைபெற்றிருக்காங்கன்னா இது வரைக்கும் இல்லை. எப்படி காவிரி சிக்கல்ல எல்லா கட்சிகளையும் ஒண்ணு கூடலையோ அதே போல முல்லை பெரியார்லையும் எந்த கட்சியும் ஒண்ணு கூடலை. அவங்கவுங்க அவங்கவுங்க பங்குக்கு எவ்வளவு தூரம் இந்த அணையின் உரிமைகளை இழக்க முடியுமோ. அணையில சற்ற சாத்திர உரிமை இருந்துச்சு, இல்லை. அணையினுடைய காவலாளிகளாக தமிழர்கள் தான் இருக்கணுங்கிற உரிமை இருந்துச்சு, அது இல்லை. அணையில் இருக்கக்கூடிய பகுதியில் மீன் பிடிக்கலாங்கிற உரிமை இருந்துச்சு, இப்போ அது இல்லை. அணையில் இருக்கிற மின்சாரம் கூட இப்போ கேரளாவுக்கு பணம் கட்டி தான் நம்ம பெறக்கூடிய சூழல் இருக்கிறது. இது எல்லாவற்றையும் தாண்டி அங்க இருக்கக்கூடிய பேபி அணை உறுதியாக இல்லை, பேபி அணை உறுதியாக இல்லைன்னு சொல்லி கேரளா சொல்லுது. பேபி அணை உறுதியாக தான் இருக்கு, அப்படி இல்லைன்னா கூட நாங்கள் வந்து அந்த பேபி அணையை உறுதிப்படுத்துவதற்கு நாங்கள் மீள் கட்டுமானம் செய்யறோம்னு சொல்லி தமிழ்நாடு சொல்லுது. அதுல ஒரு பதினஞ்சு மரங்களை இடிச்சு வெட்டிட்டா அந்த பேபி அணையை உறுதிப்படுத்துவதற்கான செங்கல், சிமெண்ட், கல்லை கொண்டு போய் கொட்டணும், கொட்டி அந்த அணையை உறுதிப்படுத்தணும். ஆனா அந்த பதினஞ்சு மரங்களை வெட்ட முடியாது. ஏன்னா வெட்டணும்னா கேரளாவுடைய வனச்சட்டத்தின் அடிப்படையில் ஒரு மரத்தை வெட்டக்கூடாது. அதனால நீங்க மரத்தை வெட்டுறதுக்கு நாங்கள் அனுமதி தரணும்னு சொல்லி மரத்தை வெட்டுவதற்கு கூட பதினஞ்சு மரங்களை வெட்டி அங்க இருக்கக்கூடிய கட்டுமானங்களை செய்வதற்கு கூட கேரள அரசாங்கத்தை இதுவரைக்கும் இருந்த ஜெயலலிதாவோ ஏற்கனவே இருந்த எடப்பாடியோ இப்போது இருக்கிற ஸ்டாலின் அவர்களாலோ அந்த பதினஞ்சு மரங்களை வெட்டி பேபி அணையை சரி செய்வதற்கான அனுமதியை பெற முடியல. இந்த நிலைமையில தான் கேரளாவுடைய அரசரை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மிகப்பெரிய வெள்ளம் வருது. ஒரு பெரிய வெள்ளம். அந்த வெள்ளத்துல ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஒரு ஐந்து மாவட்டம் அந்த வெள்ளத்துல முழுமையாக மூழ்கிறது. அந்த வெள்ளத்திற்கு காரணம் இந்த முல்லைப்பெரியாறு அணை தான் என்று பல நடிகர்கள், அரசியல்வாதிகள் கேரளாவில் ஒரு பொருளையை கிளப்புறாங்க. ஆனா முல்லைப்பெரியார் அணைக்கும் அந்த வெள்ளத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லைங்கிறது பின்னால தெரிய வருது. ஆனா முல்லை ஒருவேளை இப்படி பெருவெள்ளம் வந்துருச்சு, இந்த பெருவெள்ளம் வந்த பொழுது இந்த அணையும் சேர்ந்து உடஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு வெள்ளத்துல ஒட்டுமொத்த கேரளாவும் மிதப்பது போல படங்களை கிராபிக்ஸ்ல போட்டு அதை எடுத்து சமூக வலைதளம் பரப்புறாங்க. இதை நடிகர் பிருத்திவிராஜ் போன்றவர்கள் வந்து தொடர்ச்சியா ட்வீட் பண்றாங்க. முல்லைப்பெரியாறு அணை வந்து நூத்தி இருபத்தி எட்டு வருஷம் ஆச்சு, ஒருவேளை அந்த அணை உடைஞ்சா என்ன ஆகும், அணையை நீங்கள் வந்து டெமாலிஷ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட்டை போடுறாரு. இது அந்த நேரத்தில் பற்றி எரிகிறது. இப்போ மீண்டும் கேரள அரசு என்ன பண்ணிருக்குன்னா, மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறையை அணுகி இந்த அணை புதிய அணை கட்டணும், இந்த அணை இடிக்கணும்னு சொல்லல, புதிய அணையை கட்டணுமா? எப்ப எங்க கட்டணுமா? முல்லைப்பெரியார் அணையிலிருந்து ஒரு ஆயிரம் அடி தூரத்துல புதிய முல்லைப்பெரியார் அணையை கட்டணும். புதிய முல்லைப்பெரியார் அணையை கட்டும் போதும் கட்டிய பிறகும் நாங்க தமிழர்களுக்கான நீரை கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை கொடுக்குறாங்க. ஆனா இதுவரைக்கும் உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பை மதிச்சிருக்காங்களான்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி நாலுல வந்து தீர்ப்பை மதிக்கல, ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து தீர்ப்பை மதிக்கல, தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நான்கு ஐந்து முதலமைச்சர்கள் போய் கோரிக்கை வைத்த பிறகு கூட ம மதிக்கல, விவசாயிகளுடைய கோரிக்கையை மதிக்கல, எதையுமே மதிக்காத கேரள அரசு தமிழர்களுக்காக தமிழர்களால் கட்டப்பட்ட முல்லைப்பெரியாறு அணையில வர்ற தண்ணியே தராது. நீங்க புதிதாக கேரள அரசாங்கம் கட்ட போகிற முல்லை பெரியாறுல தண்ணி தருவீங்களா அப்படிங்கிறதா தேனி மாவட்ட விவசாயிகளுடைய கோரிக்கை. தமிழ்நாட்டை ஒப்பிடும்போது கேரளாவில் சமவெளி பரப்பு மிக மிக குறைவு, ஒரு ஐந்து விழுக்காடு கிடையாது. கேரளாவில் பெரிய விவசாயம் செய்ய முடியாது. ஆனா இந்தியாவிலேயே அதிக சமவெளி பரப்பு, சொல்லப்போனால் ஆசியாவிலே அதிக சமவெளி பரப்பு கொண்ட ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். அதிலும் குறிப்பாக தஞ்சை டெல்டாவுக்கு பிறகு அதிகமான விவசாய பரப்பு இருக்கிறது இந்த தேனி, மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை இந்த பகுதிகளில் தான் அதிகமான விவசாயம் நடைபெறுகிறது. இந்த விவசாய தேவை கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம், அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு காலகட்டத்தில் ரெண்டு லட்சம், இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு லட்சம் பத்து லட்சம் ஏக்கருக்கு மேல விவசாயத்தினுடைய தேவையை, நீர்ப்பாசன தேவையை பூர்த்தி செய்கிற முல்லைப்பெரியாறு அணை இடிக்கப்பட்டால் ஒட்டுமொத்தமாக ஐந்து மாவட்டங்களும் மிகப்பெரிய பஞ்சத்தை சந்திக்கும். அதன் மூலமாக தமிழ்நாடு மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்கும். ஐந்து மாவட்ட மக்களுடைய வாழ்வாதாரம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான வாழ்க்கையும் பாதிக்கப்படும் என்பதால் தான் தொடர்ச்சியா நாற்பது வருஷமா தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட இந்த மக்கள் போராடி வர்றாங்க. விவசாயத்தை தாண்டி குடிநீர் தேவை கூட, குடிக்க கூட தண்ணி இல்லாது ஒரு வறண்ட சோமாலியா போல முல்லைப்பெரியாறிலிருந்து அந்த புதிய அணை கட்டப்பட்டால் ராமநாதபுரமும் தேனியும் உசிலம்பட்டியும் வாடிப்பட்டியும் ஆண்டிப்பட்டியும் சோமாலியாவாக மாறிவிடும் என்பதுதான் அங்கிருக்க மக்களுடைய பயம். நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கலாம், கேரள அரசுடைய கேள்வி நியாயம் தானே? ஒரு நூத்தி இருபத்தி எட்டு ஆண்டுகள் பழமையான ஒரு ஒரு அணை, அந்த அணை வந்து உடப்பட்டுச்சுன்னா தண்ணி வந்து நாங்கள் அழிஞ்சிருவோம், அதுக்கு நாங்கள் புதிய அணையை கட்டி உங்களுக்கு தண்ணி தரேன்னு சொல்றாங்களே, அது நியாயம் தானே சொல்றாங்க. பழைய அணை பாதுகாப்பா இருக்குன்னு சொல்லி மத்திய குழு வந்து சொல்லியிருக்கிறது. கேரளாவில் இருக்கக்கூடியவர்களே பொறியாளர்களே ஆய்வு செய்து அந்த அணையில் பெரிய பாதுகாப்பு பாதிப்புலாம் ஒன்றும் இல்லை, சின்ன சின்ன டேமேஜ், அது எல்லா அணைகளும் இருப்பது போல ஒரு த நீ ஒட்டுமொத்தமாக தண்ணீரை சேமிக்கக்கூடிய ஒரு அணைகளில் சின்ன சின்ன கசிவுகள் வருவது இயற்கை தான், அதை சரி பண்ணிக்கிறோம், அதை செக் பண்ணுவதற்குன்னு ஒரு தனி டீம் இருக்கிறது, அதை செய்வாங்க. ஆனால் அணையை இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய பேபி அணையை நாங்கள் வந்து பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு கட்டுவதற்கு இல்லை வந்து அதில் செப்பனிடும் பணி செய்வதற்கு அனுமதி கொடுக்கணும்னு கேட்டால் கூட கேரளா அரசு அனுமதி தர மறுக்குது. அப்போ அந்த அணை இடியணும் அப்படிங்கிறது தான் கேரள அரசுடைய நோக்கமா? அணை இடிஞ்சா ஒட்டுமொத்தமான தண்ணியும் அந்த அணை இல்லைன்னா கடலுக்கு தான் போக போகுது. ஏன்னா கேரளாவில் ஏற்கனவே பெய்கிற மழையே வந்து கேரளாவுடைய நீர்ப்பாசனத்துக்கு போதுமானதுன்னு சொல்றாங்க. கேரளாவுக்கு விவசாயம் செய்வதற்கு அதிகமாகவே தண்ணீர் இருக்கிறது. ஒட்டுமொத்த கேரளாவுமே வந்து ஒரு ஒரு நீர் தேவை அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலமாக தான் கருதப்படுகிறது. கடலை தான் அதிகமாக போய் கலக்குது. அப்போ இந்த தண்ணியை வச்சு கேரளா விவசாயம் பண்ணிக்கொள்ளும், இந்த தண்ணியை வச்சு தான் அவங்களுடைய வாழ்வாதாரம் இருக்கு அப்படின்னா கூட யோசிக்கலாம். ஆனால் வீணாக கடல்ல போய் கலக்கக்கூடிய தண்ணீர் தமிழருக்கு கிடைச்சிடக்கூடாதுன்னு சொல்லி கேரளாவுடைய இரண்டு அரசுகளும் நினைக்கிறது. இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகமும் வனத்துறையும் கேரளாவுக்கு சாதகமாக புதிய முல்லைப்பெரியாறு அணை கட்ட அனுமதியை வழங்க போகிறதா, இல்லை உண்மையை ஆராய்ந்து தமிழர்கள் பக்கம் நிற்க போகிறதா அப்படிங்கிறதா இங்க இருக்கிற மிகப்பெரிய கேள்வி.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.